இவ்வளவுக்கும் மேல் எதிர்பார்க்காததாக இன்னொரு டிஸ்கவரியும் செய்திருக்கிறார்கள். என்னவென்றால், வாயு புராணத்தில் ததஹா சம்பத்சரம் பூர்ணோ ஹாலோ ராஜா பவிஷ்யதி என்று வருகிறதாம். அப்புறம் பூர்ணன் என்கிற ஹாலன் ராஜா ஆவான் என்று அர்த்தம். அதாவது ஹாலனுக்கே பூர்ணன் என்று ஒரு பேர் இருந்திருப்பதாக தெரிகிறது. பிராமணர்கள் சர்மன் போட்டுக் கொள்வது போல சகல க்ஷத்திரியர்களும் தங்கள் பேரோடு வர்மன் என்று சேர்த்துக் கொள்வார்கள். தக்ஷணத்திலேயே பல்லவர்களில் மகேந்திரவர்மன், பாண்டியர்களில் ஜடாவர்மன் என்றெல்லாம் பார்க்கிறோம் அல்லவா? அப்படி பூர்ணன் என்ற பேருக்கு வர்மன் சேர்த்தால் பூர்ணவர்மன். பூர்ணவர்மனுக்கு முன்னால் மலடிமகன் ஆண்டான் என்று ஆச்சாரியால் சூத்திர பாஷ்யத்தில் சொல்லியிருப்பதை வைத்து அவன் யார், அவனோ இவனோ என்று நவீன வழி ஆராய்ச்சிக்காரர்கள் தோண்டி துருவியதாக பார்த்தோம் அல்லவா? அந்த எவனுமே இல்லை. நம்முடைய பழைய புஸ்தகங்களில் சொல்லியிருக்கும் ஆந்திர ராஜனான ஹாலன்தான் அந்த பூர்ணவர்மன். எங்கள் கணக்குப்படி இவனும் கிமு ஐநூறு. ஆச்சாரியாலும் அதே பீரியட் ஒன்றுக்கொன்று கச்சிதமாக ஒத்துப்போகிறது என்று ஒரு டிஸ்கவரி நம்முடைய வழி வழி வந்த அபிப்பிராயங்களை அனுசரிப்பவர்கள் செய்திருக்கிறார்கள். பௌத்த ஜைன நூல்களின் அத்தாட்சி. இந்து மத புஸ்தகங்களில் சொல்லியிருப்பதை ஊர்ஜிதப்படுத்துவதாக பௌத்த ஜைனர்களின் பழைய புஸ்தகங்களிலும் இருந்துவிட்டால் அதற்கு வேல்யூ அதிகம். நிச்சயமாக அந்த சமாச்சாரம் நிலைநாட்டப்பட்டு விடுகிறது என்றே சொல்லலாம். ஆச்சாரியால் கிமு ஐநூத்தி ஒன்பது நானூத்தி எழுபத்தி ஏழு என்பதற்கு அந்த இரண்டு மதஸ்தர்களின் நூல்களிலும் ஆதாரம் இருக்கிறதாக காட்டியிருக்கிறார்கள். நேபாள ராஜா வம்சாவளி என்பது பௌத்தர்களிடமிருந்து கிடைத்திருப்பது. அதில் ஆச்சாரியால் நேபாளத்துக்கு வந்ததாகவும் அப்போது விருட்சதேவ வர்மா என்பவன் ராஜாவாக இருந்ததாகவும் சொல்லியிருக்கிறது. இந்த விருட்சதேவ வர்மனின் காலத்தை சராசரியாக கலி இரண்டாயிரத்தி ஐநூறு, அதாவது கிமு ஐந்தாம் நூற்றாண்டு என்றே அதில் கொடுத்திருக்கிறது. ஜைன புஸ்தகத்துக்கு வருகிறேன். மகாவீரரின் சரித்திரத்தை பற்றி ஜின விஜயம் என்று புஸ்தகம் இருக்கிறது. காளிதாசன் கால விஷயத்தின் போது குறிப்பிட்ட கோலாப்பூர் சாஸ்திரி அந்த புஸ்தகத்தை ஆராய்ந்து பார்த்தே பல தேதிகளை நிர்ணயம் பண்ணியிருக்கிறார். அதில் குமாரிலபட்டர், சூதன்வா, ஆச்சாரியாள் முதலியவர்களை சொல்லியிருக்கிறது. ஜைன புஸ்தகமான அதில் திட்டியே சொல்லியிருக்கிறது. நிச்சயமாக அவர்களை புராதன கால புருஷர்களாக காட்ட வேண்டும் என்ற உத்தேசம் அந்த புஸ்தகக்காரர்களுக்கு இருந்திருக்காது. ஆனாலும் அவர் காட்டுகிற தேதிகள் எல்லாம் நாம் சொல்லும் கிமு பீரியடாகவே இருக்கிறது என்றால் அது நிஜம்தான் என்று ப்ரூவ் ஆவதாக கொள்ளலாமல்லவா? குமாரிலபட்டர் பிறந்த நாளை ஜின விஜயத்தில் ரிஷி வாரஸ் ததா பூர்ணே மார்த்தியாஷௌ வாம மௌனாத் என்று சங்கேத சங்கையில் சொல்லியிருக்கிறது.
சப்த ரிஷிகள் என்பதால் ரிஷி என்பது ஏழு, வாரமும் ஏழு நாட்களை குறிப்பதால் ஏழு, பூர்ணம் என்பது முழு வட்டமாக உள்ள சைஃபர், மார்த்தியாஷவ் என்றால் மனுஷர்களுக்கு உள்ள கண்களின் எண்ணிக்கையான இரண்டு, தேவர்களுக்கு முக்கண், பனிரெண்டு கண், ஆயிரம் கண் என்பது வரை கூட போவதால் மனுஷக்கண் மார்த்திய அக்ஷம் என்று இரண்டை சொல்வது. நான் சொன்ன நம்பர்களை சேர்த்து பார்த்தால் ஏழாயிரத்தி எழுநூத்தி இரண்டு. வாம மேளனம் என்பது திருப்பி போடுவது. அப்படி போட்டால் இரண்டாயிரத்தி எழுபத்தி ஏழு. ஜைனர்கள் ஒரு யுதிஷ்டிர சகத்தை பின்பற்றுவதாகவும் அது கலி நானூத்தி அறுபத்தி எட்டில் ஆரம்பிப்பதாகவும் சொன்னேன் அல்லவா? இது ஜைன புஸ்தகம்தானே. அதனால் அந்த சகாப்தத்தில் இரண்டாயிரத்தி எழுபத்தி ஏழாம் வருஷம்தான் குமாரிலபட்டர் ஜனனமாக இங்கே சொல்லியிருப்பது. அதாவது கலியின் இரண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து. இது கிமு ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு ஆகிறது. ஆச்சாரியால் கிமு ஐநூறு என்கிறோம். அப்படியென்றால் குமாரிலபட்டர் அவரை விட நாற்பத்தி எட்டு வயசு பெரியவர் என்று ஆகிறது. ஆச்சாரியால் எவ்வனத்தில் குமாரிலரை சந்தித்த போது அவர் விருத்தவாக இருந்தார் என்பதற்கு இது பொருத்தமாக இருக்கிறது. ஆச்சாரியால் தம்முடைய பதினைந்தாம் வயசில் அவரை சந்தித்தார் என்று கூட அந்த புஸ்தகத்திலேயே இருக்கிறது. பதினாறு முடிந்தவுடன் சந்தித்ததை ஒரு வருஷம்தான் குறைத்து சொல்லியிருக்கிறது. ஆச்சாரியாலை திட்டும் புஸ்தகத்திலும் சிவகா என்று அவருடைய அவதாரத்துவத்தை சொல்லியிருப்பது விசேஷம். ஆச்சாரியாளின் சித்தி தினத்தையும் அதில் சொல்லியிருக்கிறது. ரிஷிர்பானஸ் ததா பூமிர் மர்த்தியாஷவ் வாம மேளதாத் ஏகத்வேன லபேதாங்கஸ் தாம்ராக்ஷஸ் தத்ர வத்சர. ரிஷி ஏழு, பானம் பஞ்சபானம் என்பதால் ஐந்து, பூமி ஒரு பூமிதானே உண்டு, அதனால் ஒன்று, மர்த்தியாக்ஷம் மனுஷக்கண் இரண்டு, அதாவது ஏழாயிரத்தி ஐநூத்தி பனிரெண்டு மாற்றி போட்டால் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு. ஜைன யுதிஷ்டிர சகம் இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு, அதாவது கல்பியந்தம் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து. இதுதான் நாமும் சொல்லும் சித்திகாலம். கிமு கணக்கில் நானூத்தி எழுபத்தி ஏழு. பிரபவாதி வருஷங்களில் அதை தாம்ராட்சம் என்று குறிப்பிட்டிருக்கிறது. தாமிரம் இரத்த வர்ணமானது, அதனால் இது ரத்தாட்சி வருஷம் என்று ஆகிறது. நாமும் அப்படித்தான் சொல்கிறோம். நந்தனவில் பிறந்தவர் முப்பத்தி ரெண்டு வயசில் விதேக முக்தி என்றால் அது ரத்தாட்சியாய்த்தான் இருக்க வேண்டும். இப்படி எல்லாம் ஒன்றுக்கொன்று சரியாக பொருந்து இருக்கிறது. ஆக ஆச்சாரியால் கிமு ஐநூத்தி ஒன்பதில் அவதரித்து நானூத்தி எழுபத்தி ஏழில் பிரம்மிபாவம் அடைந்தார் என்று அவருடைய மடங்களில் சொல்வதற்கு ஹிந்து ஜைன பௌத்த புஸ்தகங்கள் பலவற்றின் பிரமாணம் இருக்கிறது. கர்ண பரம்பரையாகவும் தலைமுறை தலைமுறையாக இப்படி நம்பிக்கை தொடர்ந்து வந்திருக்கிறது. கிபி எழுநூத்தி எண்பத்தி எட்டு எண்ணூத்தி இருபது என்றோ வேறே விதமாகவோ சொல்கிற எந்த கால கணக்குக்கும் இத்தனை ஆதாரம் இருப்பதாக தெரியவில்லை. அதிமேதை குழந்தை. ஆச்சாரியால் குழந்தையாக வளர்ந்தார். குழந்தையாக இருந்தபோதே மகா மேதையாக இருந்தார். மூன்றாவது வயசு வரையில் அவர் தேச பாஷைகளை கற்றுக்கொண்டார். ஐந்தாவது வயசு வரையில் சம்ஸ்கிருத பாஷையை அபியாசம் செய்து தேர்ச்சி பெற்றார் என்று சொல்லியிருக்கிறது. மூன்றாவது வயசு வரையில் ஐந்தாவது வயசு வரையில் என்றால் அந்த வயசுக்கள் முடிவதற்கு உள்ளேயே அந்த பாஷைகளை நன்றாக கற்றுக்கொண்டு விட்டார். தேச பாஷைகள் என்பதில் முக்கியமாக தமிழ்தான் இருந்திருக்க வேண்டும். மூன்று வயசில்தான் ஞானசம்பந்தர் தமிழ்மறை என்கிற தேவாரம் பாட ஆரம்பித்தது. இதெல்லாம் கட்டுக்கதை என்று சொல்லிவிடலாமா என்றால் கதையை விட ஆச்சரியமாக இப்போதும் அங்கங்கே கேள்விப்படுகிறோமே. சின்ன குழந்தைகள் பத்து ஸ்தானம் பதினைந்து ஸ்தானம் இருக்கிற பெருக்கல் கணக்குகளை நிமிஷத்தில் போட்டு விடுகிறதுகள். ஸ்லேட் கீட் பலப்பம் பென்சில் இல்லாமல் போட்டு விடுகிறதுகள். ஸ்கூல்களில் இந்த குழந்தைகளை வரவழைத்து டெமான்ஸ்ட்ரேஷன் காட்டுகிறார்கள். ஜென்மாந்தர வாசனை என்று சொல்கிறோம். அதை தவிர என்ன காரணம் சொல்வது? ஜென்மாந்தரங்களிலேயே வேறே சில குழந்தைகள் சொல்கிறதுகள். முந்தின ஜென்மாவில் இன்ன ஊர் இன்னார் பந்துக்கள் என்று சொல்கிறதுகள். அழைத்து கொண்டு போய் காட்டினால் அப்படியே இருக்கிறது. பாராசைக்காலஜி என்று சொல்லி இதை பற்றி இப்போது சயின்ஸ் முறையிலேயே ஆராய்ச்சி பண்ணுகிறார்கள். அவைதிகமான ஜைன பௌத்த மதங்களில் கூட ஜன்மாந்தர நம்பிக்கை உண்டு. புத்தரே ஜாதகக் கதைகள் என்பதாக தம்முடைய அநேக பூர்வ ஜென்ம வரலாறுகளை சொல்லியிருக்கிறார். ஆச்சாரியாளுக்கும் சம்பந்தருக்கும் ஜன்மாந்தரம் சொல்வது அசம்பாவிதம். ஆனால் மனுஷர்களாக பூர்வ ஜென்மத்தில் அடைந்த புத்தி வளர்ச்சியே அடுத்த ஜென்மத்தில் ஒரு குழந்தையை பிராடிஜி என்று பிரமிக்கும்படியான மேதையாக்க முடிகிறது என்றால் சர்வஜனான ஈஸ்வரனின் அனுகிரகத்தில் இருந்தே தோன்றிய அவதார குழந்தைகளுக்கு ஏன் அதிசயமான மேதாவிலாசம் இருக்க முடியாது? பால்ய உபநயன சிறப்பு. ஐந்து வயசிலேயே ஆச்சாரியாளுக்கு உபநயனம் செய்துவிட்டார்கள். சம்பந்தர் கதையை பார்க்கும்போது அவருக்கும் மூன்று வயசில் அவர் பதிகம் பாட ஆரம்பித்து அப்புறம் சில க்ஷேத்திரங்களுக்கு யாத்திரை பண்ணிவிட்டு வந்தவுடனேயே உபநயனம் செய்துவிட்டதாக பெரிய புராணத்தில் இருக்கிறது. உபநயன பருவம் எய்த என்று சொல்லியிருப்பதால் மினிமம் எந்த வயசில் பூணூல் போடலாமோ அப்போதே போட்டுவிட்டார்கள் என்று துவனிக்கிறது. நித்திய உபநயனம் என்பதற்கு மினிமம் எட்டு வயசு, காமிய உபநயனம் என்பதற்கு அஞ்சே வயசு. நித்தியம் காமியம் என்று இரண்டு. நித்தியகர்மா என்பதற்கு உள்ளூர ஏற்படுகிற ஆத்ம சக்திதான் பலன்.
வேறு அதனால் எந்த இஷ்ட லாபமும் அடைய முடியாது. உண்மையை சொல்வதால் லாபம் உண்டா? பொய் சொன்னால்தான் கொழுத்த லாபம் சம்பாதிக்க முடியும் என்றுதான் பார்க்கிறோம். ஆனபோதிலும் உண்மைதானே நாம் சொல்ல வேண்டியது என்று விதி இருக்கிறது. ஏன் அப்படி இருக்கிறது? பொய் சொல்வதால் பாபம் உண்டாவதால் தான். அதாவது ஆத்மா அசுத்தி அடைவதால் தான். நித்திய கர்மாவும் இப்படித்தான். செய்யாவிட்டால் பாபம், செய்தால் நமக்கு தெரியாமலே ஆத்மா சுத்தி ஆவது தவிர தெரியும்படியாக தனலாபம் புத்திரலாபம் என்று எதுவும் காட்ட முடியாது. காமிய கர்மா என்பது நம்முடைய ஏதோ ஒரு இஷ்ட லாபத்தை உத்தேசித்தே பண்ணுவது. பிள்ளை பிறப்பதற்காக தசரதர் புத்திர காமேஷ்டி பண்ணியது காமிய கர்மா. ப்ரமோஷன் கிடைக்க வேண்டும் என்று நவகிரகத்தை சுற்றுவது காமிய கர்மா. இவற்றை பண்ணித்தான் ஆக வேண்டும் என்பது இல்லை. நித்திய கர்மா பண்ணியே ஆகணும். பண்ணாவிட்டால் பாபம். நித்திய உபநயனம் எட்டு வயசுக்கு பண்ண வேண்டும். கர்ப்பத்தை கூட்டி எட்டு வயசு, அதாவது பிறந்து ஏழு வருஷம் இரண்டு மாசமும் ஆனவுடன் இது மினிமம், மேக்சிமம் இதுவேதான் என்று சொல்லும்படியாகவே சாஸ்திர அபிப்பிராயம் இருக்கிறது. ஆனாலும் தவிர்க்க முடியாமல் ஏதாவது இடைஞ்சல் ஏற்பட்டால் என்ன பண்ணுவது என்று நினைத்து போனால் போகிறது என்று இன்னொரு எட்டு வருஷம் கொடுத்து பதினாறு வயசு வரை பூணூல் போடலாம் என்று சொல்லியிருக்கிறது. அதற்கு மேல் போகவே படாது. போகவிட்டால் பாபம். நித்தியம் என்பதை பண்ணாவிட்டால் பாபம் என்று பார்த்தோமல்லவா? அப்படி பதினாறு வயசுக்கு கூட ஒரு தகப்பனார்காரன் பிள்ளைக்கு பூணூல் போடாமல் விட்டால் பாபம். ஒரு காரணமும் நியாயமும் இல்லாமல் தற்போது பெரும்பாலான தகப்பனார்கள் இந்த பாபத்தை தான் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். பாயிண்ட் என்னவென்றால், ஒரு பிராமண பையனுக்குள் காமம் பிரவேசிப்பதற்கு முந்தி காயத்ரி பிரவேசித்து அவன் தினமும் சகஸ்ர ஆவர்த்தி ஆயிரம் ஆவர்த்தி அளவுக்கு ஜபித்து மந்திர சித்தி அடைந்தால்தான் அவன் தனக்கும் சித்த பரிசுத்தி பெற முடியும், லோகத்துக்கும் க்ஷேமகரமான வைப்ரேஷன்களை ரேடியேட் செய்ய முடியும், ஆன்மீக அதிர்வலைகளை பரப்ப முடியும். இப்படித்தான் தன் புத்திரனுக்கு ஏற்படக்கூடிய ஆத்மக்ஷேமம், அவனால் வெளியில் ஏற்படக்கூடிய லோகக்ஷேமம் இரண்டும் ஏற்பட ஒட்டாமல் ஒரு பிதா பண்ணுவது பாபமா இல்லையா? எட்டு வயசுதான் முக்கிய காலம் என்பது. முக்கியம் என்றால் கரெக்டாக விதிப்படி இருப்பது. போனால் போகிறது என்று செகண்டரியாக விட்டுக் கொடுத்து சாஸ்திரங்களிலேயே சொல்லியிருப்பது கவுனம். எட்டுக்கு மேல் பதினாறு வரை உபநயனத்திற்கு கவுன காலமாகும். அதுவும் தாண்டிவிட்டால் ஒருவன் விராத்தியனாகி விடுவான் என்று மனுஸ்மிருதி முதலானவற்றில் இருக்கிறது. விராத்தியன் என்றால் ஜாதி பிரஷ்டன். கவர்மெண்ட் சர்வீஸுக்கு இருபத்தைந்து வயசு ஏஜ் லிமிட் என்றால் பொய் சர்டிபிகேட் அது இது கொடுத்தாவது முயற்சி பண்ண தோன்றுகிறது இல்லையோ?
சாஸ்திரத்தில் ஏஜ் லிமிட் சொல்லும் போது மட்டும் இஷ்டப்படி பண்ணலாம் என்றால் என்ன அர்த்தம்? யாராவது ஒருத்தர் இரண்டு பேருக்காவது உரைக்காதா சுரணை பிறக்காதா என்றுதான் ஓயாமல் சொல்லி பார்க்கிறேன். இக்காலத்தில் இப்படி இந்த விஷயத்தில் ஒரே அலட்சியமாக இருக்கிறோம் என்றால், பூர்வ காலத்திலோ ரொம்ப புத்தி தீக்ஷண்யமுள்ள குழந்தைகளை பெற்றவர்கள் அது நாலு அஞ்சு வயசில் இருந்தே சொல்லிக் கொடுப்பதையெல்லாம் நன்றாக பிடித்துக் கொள்வதை பார்க்கிற போது எட்டு வயசு வரையிலா பூணூல் போடாமல் வைத்திருப்பது என்று நினைத்திருக்கிறார்கள். இதை உத்தேசித்தே காமிய உபநயனம் என்றும் ஒன்றை சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிறது. அதற்கு மினிமம் ஐந்து வயசு என்று குறைத்து கொடுத்திருக்கிறது. பொதுவாக ஸ்வதர்ம கடமையாக சாஸ்திரங்கள் விதித்துள்ள நித்திய கர்மாவை விட நம்முடைய சொந்த இஷ்டத்திற்காக செய்யும் காமிய கர்மா மட்டம்தான் என்பார்கள். ஆனாலும் உபநயன விஷயத்தில் மட்டும் காமியம் என்னும் போது அந்த காமனை எதை உத்தேசித்து பிரம்ம வர்ச்சசா காமியஸ்ய பஞ்சமே என்று ஸ்மிருதிகளில் சொல்லியிருக்கும்படி குமாரன் பிரம்ம தேஜஸை சம்பாதித்துக் கொண்டு தன்னை சுத்தி செய்து கொண்டு ஊருக்கு சுத்தி ஏற்படும்படியாக செய்ய வேண்டும் என்பதுதானே உபதேசம். இதை எப்படி மற்ற லௌகிகமான சொந்த ஆசைகளோடு சேர்க்க முடியும்? இயற்கையாக புத்தி தீக்ஷண்யம் உள்ள குழந்தையாக இருந்தால் காயத்ரி தேவதை உள்ளே போய் அது மழுங்காதபடி விருத்தி பண்ணி கொடுப்பாள். அதோடு புத்தி சக்தி அதர்மமாக போகாமல் தார்மீகமாகவும் ஆத்ம ஸ்ரேயஸ்காரமாகவும் போகும்படியாகவும் செய்வாள். மந்தமான ஆவரேஜாக நடுத்தரமான குழந்தைகளானாலும் காயத்ரி மந்திர ஆவൃத்தியே அதுகளில் புத்தியையும் கூர் பண்ணி பிரகாசம் உடையதாக்கி நல்ல வழிகளிலேயே போகும்படி பண்ணும். இப்படி எந்த லெவலில் இருப்பவருக்கும் உபகாரம் பண்ணுவதாக அந்த மந்திரம் இருக்கிறது.